அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நூல் பரிந்துரை சமகால இந்திய சிறுகதைகள், தொகுதி நாலு. இந்த நூல் வந்து சாகித்ய அகாடமி தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ஒரு ஐநூறு பக்கம் இருக்கும். கிட்டத்தட்ட இதில் வந்து இருபத்தோரு கதை இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் முதல் பதிப்பு வந்திருக்கு. இருபத்தோரு கதை, இருபத்தோரு ஆசிரியர் அப்படின்னா பார்த்துங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. பொதுவாக வந்து ஆங்கிலத்தை ஆங்கில தொகுப்பு யார் பண்ணியிருக்காங்கன்னா சாந்திநாத் கே தேசாய் அவங்க தான் வந்து எல்லா கதையும் ஆங்கிலத்தில் தொகுத்திருக்காங்க. அதுக்கடுத்து தமிழாக்கம் வந்து மெகார் பாயு ஐயூப் அப்படின்றவர் தான் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. இருபத்தோரு மொழி இல்லையா? அஸ்ஸாம், வங்காளம், டோக்ரி, ஆங்கிலம், குஜராத்தி, ஹிந்தி, கன்னடம், காஷ்மீரி, கொங்கணி, மைத்திலி, மலையாளம், மணிப்பூரி, மராத்தி, நேபாளி, ஒரியா, பஞ்சாபி, ராஜஸ்தானி, சிந்தி, தமிழ், தெலுங்கு, உருது. இதை மாதிரி இருபத்தோரு மொழியில் இருபத்தோரு கதைகள் இருக்குது. ஒவ்வொரு கதையும் அவ்வளோ அருமையாக இருக்குது. கொஞ்சம் உன்னிப்பாக படிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த கதையை ஒன்று ஒன்றே நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம். ஒரு ஒரு ஸ்டேட்டோலையும் எப்படிலாம் இருக்கிறாங்க, அந்த பழக்க வழக்கத்தையும் தெரிஞ்சுக்கலாம், அவங்களுடைய உணர்வுகளையும் தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த கண்டிப்பாக இந்த புக்கை வாங்கி எல்லாரும் வாசிங்க. இதுவரை கேட்ட அனைவருக்கும் நன்றி.